இப்போ குடும்பத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் கணவனாக இருக்கும் உங்களுக்கு இருக்கிற இந்த சின்ன பிரச்சனையை இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள் இப்போ நீங்கள் ஆமாம் பிரச்சனையை ஜெயிக்கும் போது உங்கள் பிள்ளைகள் பெரிய பெரிய பிள்ளைகள் பேரம்பத்தியெல்லாம் பார்க்கும்போது உங்கள் குடும்ப உறவு சூப்பராக இருக்கும். கையை தட்டி உங்கள் வாழ்க்கையில் ஆமேன். நீங்கள் வந்து எக்கச்சக்க ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சுருப்பீங்களா? பண நெருக்கடி, இந்த பணம் வந்தால் சரியாயிரும், ஒரு கோடி வந்தால் சரியாயிரும், எனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னா சரியாயிரும், எனக்கு குழந்தை பிறந்தா போதும், என் வருத்தம் எல்லாம் நீங்கி போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? என் குடும்பத்தில் ஒன்று சேர்ந்தா போதும், கணவனாக ரசிக்கப்பட்டால் போதும், மனைவி ரசிக்கப்பட்டால் போதும், பிள்ளை ரசிக்கப்பட்டால் போதும், ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னா என் வாழ்க்கை சரியாயிரும் சரியாயிரும் அப்படின்னு ப்ரேயர் ரெக்வெஸ்ட் வச்சுருக்கிறீங்க இல்லையா? அது எல்லாம் நடந்தாலும் இதே நிலையில் இருப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக சமாதானமாலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. சந்தோஷப்படுங்க கொஞ்ச நேரம், கொஞ்ச நாள், அது பிறகு அது மாறிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போவே இந்த சின்ன வாழ்க்கையிலே அவர் மேலே வைக்கிற விசுவாசத்தை அப்படியே பெருகணும், விசுவாசத்தில் பெருகணும். ஆமென். இந்த சின்ன வாழ்க்கையில் இந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது அவர் மேலே விசுவாசம் வச்சு கர்த்தர் வாடகை தருவார் அப்படின்னு வைராக்கியமாக கடன் வாங்காமல், நகைகள்லாம் அடகுமானம் வைக்காமல் கர்த்தர் தருவார்னு கர்த்தரையே நம்பி இருந்து ஆமீன் வாடகை பிரச்சனை ஜெயிக்கணும். அப்போ ஈஸியாக சொந்த வீட்டுக்கு நீங்கள் போவீங்க. கையை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா. இப்போ இந்த பண நெருக்கடி, இந்த வட்டி கடன், இந்த குழு கடனை அடைக்கிறதுக்கு தேவனை நம்பி, தேவனை சார்ந்து, தேவனை பற்றி கொண்டு, தேவனுடைய வார்த்தையின்படி, தேவனுடைய ஆமேன் வழி நடத்துபடி வாழ்ந்து, தேவனுக்கு உண்மையாய் கொடுத்து, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உண்மையாக கொடுத்து, இந்த பண பிரச்சனை, இந்த சின்ன குலன், இந்த 10,000 ரூபா கடனை அடைக்கிறதுக்கு, இந்த 1 லட்ச ரூபா கடனை அடைக்கிறதுக்கு, இந்த 10 லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு, இந்த 50 லட்ச ரூபா கடன், இந்த 1 கோடி கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரெயின் ஆயிட்டீங்கன்னா, அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தினால பொறுமையோட கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் என் மீது அன்பாகவே இருக்கிறார், அப்பா என்ன ஆசீர்வதிப்பார்னு அவரை நம்பி உறுதியாய் பற்றி கொண்டு ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆமாம், விசுவாசத்தினால ஹல்லேலூயா அவரை அறிகிற அறிவில் வளர்ந்து அவரை பற்றுகிற விசுவாசத்தினால இந்த கடனை ஜெயிக்கும் போது, இப்போ குடும்பத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் கணவனாக இருக்கும் உங்களுக்கு இருக்கிற இந்த சின்ன பிரச்சனையை இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள் இப்போ நீங்கள் ஆமாம் பிரச்சனையை ஜெயிக்கும் போது உங்கள் பிள்ளைகள் பெரிய பெரிய பிள்ளைகள் பேரம்பத்தியெல்லாம் பார்க்கும்போது உங்கள் குடும்ப உறவு சூப்பராக இருக்கும். கையை தட்டி ஆமேன். இப்போ உங்கள் சின்ன பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்துகிறோம் சரி, படிக்க வைக்கிறோம் சரி, இதில் நீங்கள் கர்த்தரை நம்பி அந்த பிள்ளைங்க நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஆமேன். அடுத்தவங்க பிள்ளைங்க பிஹெச்டி அது இதெல்லாம் போகும்போது ஆமேன், ஆமாம், பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கும்போது, பட்ட படிப்பு படிக்கும்போது ஆமேன், ஆமாம், ஓ நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க.
அப்போல்லாம் உங்கள் விசுவாசம் அப்படி இருக்கும், மலமாக இருக்கும். இப்போ இந்த சின்ன பிள்ளைகள, பெண் பிள்ளைகளை நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்து வளர்ந்து சத்தியத்தின்படி உங்கள் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இதை ஜெயிக்க வைப்பீங்கன்னா, உங்கள் பிள்ளைகள் திருமணத்துக்கு பிறகும் எந்த ஒரு உங்களைப் போல நம்மளை போல எந்த தப்பான பழக்கத்தில், தப்பான உறவுகள், தப்பான ஐக்கியம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப பரிசுத்தமாக, ரொம்ப ஒழுக்கமாக வாழும். கையை தட்டி. நீங்கள் விசுவாசத்தினால, தேவனை பற்றுகிற விசுவாசத்தினால நீங்கள் ஜெயிக்கும் போது கண்டிப்பாக ஆமீன் உங்கள் பிள்ளைகளும் ஜெயிக்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்க. நீங்கள் தேவனை நம்பி விசுவாசித்து நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா தான் சாட்சியாக சொல்ல முடியும். நல்ல ஒரு லைவை தந்திருக்கிறார். காலையிலும் சாயங்காலம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஒரு நல்ல பாக்கியம். அதை பயன்படுத்தி சத்தியத்தில் வளர்ந்து இங்கே பிரசங்கிக்கப்படுற வார்த்தையின்படி கீழ்ப்படிஞ்சு பண விஷயத்தில், குண விஷயத்தில், குடும்ப விஷயத்தில், பரிசுத்தத்தில் எல்லாத்திலும் உண்மையாக ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு மனம் திரும்பி நல்ல வாழ்க்கை வாழலாம்.